வணக்க நண்பர்களே, விருதாச்சலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து விழுப்புரத்தில் இருக்கிற தன்னுடைய அம்மாவோட வீட்டுக்கு சித்ரா என்ற இளம்பெண் தன்னுடைய ஒன்றரை வயது கை குழந்தையை தூக்கிக்கிட்டு ரயில் ஏறுறாங்க. தன்னுடைய அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொல்லி அம்மா சொல்கிறத கேட்டு தன் கணவர் வெளிநாட்டில் இருந்தாலும் தன் அப்பாவை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக தான் ஒன்றரை வயது குழந்தையை தூக்கிக்கிட்டு அவங்க அவ்வளோ கூட்ட நெரிசலும் ஏறி வராங்க. திருச்சியிலிருந்து சென்னைக்கு போகிற ரயிலில் ஏறி தன்னுடைய அம்மா வீடு இருக்கிற விழுப்புரத்தில் இறங்கி அதுக்கப்புறம் பஸ்ஸு பிடிச்சி போகணும்னு சொல்லி அவங்க கிளம்பி வராங்க. திருச்சியிலிருந்து வர்ற அந்த ட்ரெயினில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது. அந்த கம்பார்ட்மெண்ட் முழுக்க இளைஞர்கள் பட்டாளம் நிறைஞ்சிருக்கு. அவங்க ஏதோ ஒரு டோர்னமெண்ட் மேட்சில் விளையாடிட்டு அவங்க கோப்பையை வாங்கிக்கிட்டு அலப்பறிகள் பண்ணிட்டு வர்றதை சித்ரா தேவி கவனிக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறிட்டுமே நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி தவிக்கிறாங்க. ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. அடுத்து உளுந்தூர்பேட்டை, அதுக்கப்புறம் விழுப்புரம்னு சொல்லி எப்படியும் ஒன் ஹவருக்கு மேலே டிராவல் பண்ணி ஆகணும். என்ன பண்ணுறது, அப்பாவுக்கு உடம்பு முடியல, நான் அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டேன். வர்ற அவசரத்தில் தம்பிக்கு தர வேண்டிய பால் டப்பாவை மறந்து வச்சுட்டேன். இப்போ அவனுக்கு பால் கொடுக்கணும், அழுதுகிட்டு இருக்கான், கூட்ட நெரிசல் வேற அதிகமாக இருக்கு, என்ன பண்றதுன்னு சொல்லி சித்ராதேவி மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. கை குழந்தையோடு தவிக்கிற சித்ராதேவியை பார்த்து சில இளைஞர்கள், அக்கா இங்கே வந்து உட்காருங்க என்று சொல்லும் பொழுது சித்ராதேவிக்கு கொஞ்சம் இடம் கிடைச்சது, நிம்மதியாக இருந்தது. ஆனால் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே, அவன் காலையிலிருந்து அழுதுகிட்டு இருக்கான், காலையில் பால் கொடுத்தது, இதுக்கப்புறம் பால் கொடுக்கலன்னா இன்னும் அழ ஆரம்பிச்சிருவான். என் குழந்தைக்கு போன மாதம் கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுச்சு, ஏன்னா அதிகமாக பாலுக்கு அழுதா அவனுக்கு ஃபிக்ஸ் வர மாதிரி சூழ்நிலை கூட வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தவிக்கிறாங்க சித்ராதேவி. மருத்துவர்கள் ஸ்ட்ரிக்டாக அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, குழந்தைய ரொம்ப நேரம் அளவிடாதீங்க, அவங்களுக்கு பசிச்சதுன்னா உடனே பால் கொடுத்துருங்க, உன் குழந்தைக்கு அஞ்சு வயசு வரையும் ஃபிக்ஸ் வர ஆப்ஷன் இருக்குது, அதனால் அவனை அதிகமாக அளவிடவோ அவனுக்கு ஜுரம் வரவோ விடாதீங்கன்னு சொல்லி டாக்டர்கள் சொன்னதை கேட்டு சித்ராதேவி தன் குழந்தைய கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லும் பொழுது எப்பவுமே டிராவல் பண்ணும் பொழுது கையில் கொண்டு போகிற அந்த பால் புட்டியையும் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்தது சித்ராதேவிக்கு நான் ஒரு முட்டாள், நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி தவிக்கிறாங்க. குழந்தை ஒரு பக்கம் அழ ஆரம்பிக்கிறான், அவனுக்கு பசி எடுத்துக்கிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே இளைஞர்கள் கூட்டம், மாணவர்கள் கூட்டம் நிறைஞ்சிருக்கு. இந்த காலேஜ் பசங்கள்கிட்ட நான் எப்படி சொல்ல முடியும், இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு சில லேடிஸ் இருக்காங்க, அதுவும் தள்ளி தள்ளி இருக்காங்க. இவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் விலக்கி விட்டுட்டு அவங்கள்ட்ட போயிட்டு இந்த பசங்கள்கிட்ட சொல்லி கொஞ்சம் வெளியேற சொல்லுங்க, என் குழந்தைக்கு பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எப்படி சொல்ல முடியும் என்று சித்ராதேவி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கை குழந்தையோடு தவிச்ச எனக்கு தான் உட்கார்ந்திருந்த ஜன்னல் ஓர சீட்டை விட்டு கொடுத்த அந்த இளைஞனை சித்ராதேவி பார்க்கறாங்க. அப்போ அக்கா எது வேணுமா, என்னாச்சுன்னு கேட்கறாங்க. ஒன்றும் இல்லப்பா என்று சித்ராதேவியும் மழுப்புறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த இளைஞன் குழந்தை அழுகுறான் பாருங்க, அவனுக்கு பால் கொடுங்க, பால் புட்டி இருக்கா இல்லையா என்று சொல்லும் பொழுது சித்ராதேவி அதை சொல்றதுக்கே கூச்சப்படுறாங்க. பால் கொடுக்கணும் அப்படிங்கிறத எப்படி நான் சொல்ல முடியும்னு சொல்லி சித்ராதேவி ஒரு கணம் தவிச்சு போறாங்க. ரயில் இன்னும் ஒன் ஹவர்ல விழுப்புரம் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சித்ராதேவி நினைக்கிறாங்க. அதுக்குள்ள என் மகன் கத்த ஆரம்பிக்க கூடாது, அவனுக்கு பசி வந்தா ஊரையே கூப்பிட்டுடுவான், அந்த அளவுக்கு பயங்கரமா கத்துவான், நான் என்ன பண்றது, இன்னும் ஒன் ஹவருக்கு அவன் சமத்தியா தூங்க ஆரம்பிச்சானா போதும்னு சொல்லி சித்ராதேவி நினைக்கிறாங்க. அதுக்காக காத்து வர பகுதியா உட்காந்து நல்ல ஆசுவாசப்படுத்துறாங்க. ஆனா பசி அவன் வயிற்று கிள்ளுது. அவன் அடிக்கடி முனக ஆரம்பிக்கிறான். வேகமாக சென்று கொண்டிருந்த ரயிலும் ஒரு கட்டத்தில் மெதுவாக நகரத் தொடங்கியது. சித்ராதேவிற்கு பதற்றம் அதிகமானது. என்னாச்சு, ரயில் வேகமா போகும்னு பார்த்தா திடீர்னு ஸ்லோவாகுது, என்னாச்சுன்னு சொல்லும் பொழுது அப்போ அங்க ஒரு சில பேர் பேசிக்கிறாங்க. ரயில் கிராசிங் போட போறாங்க, வந்தே பாரத் ரயில் போறதால அதுக்கு வழி விட்டு தான் இந்த ரயில் போகும், அதனால எப்படியும் அரை மணி நேரம் தாமதமாகும்னு சொல்லி ஒரு இடத்தில் கிராசிங்கிற்காக ரயில் நிற்பதைக் கண்டு சித்ராதேவி பதறுகிறாள். நான்லாம் ஒரு தாயா, அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி அவசரப்பட்டு பால் புட்டியை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டோமே, இப்போ என் குழந்தைக்கு பால் கொடுக்கணும், அவன் அழ ஆரம்பிக்கிறான், இந்த கூட்டத்துல நான் எப்படி பால் கொடுப்பது என்று சித்ராதேவி தவித்து போகிறாள். அந்த கம்பார்ட்மெண்டில் பயணம் செய்த சில கல்லூரி இளைஞர்கள் அந்த குழந்தையை கன்னத்தை கிள்ளுவது கொஞ்சுவது என்று செய்தாலும் அவன் சிரித்து கொண்டிருப்பதை பார்த்து சித்ராதேவி, கொஞ்சம் சிரித்து கொண்டிருடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஸ்டேஷனில் இறங்கிடுவேன், அங்க போயிட்டு உனக்கு பால் கொடுக்கிறான்னு சொல்லி மனசுக்குள்ளே தவிக்கிறாங்க. கல்லூரி இளைஞர்கள் அந்த குழந்தையிடம் கொஞ்சுவதை பார்த்து அவன் குதூகலித்தாலும் திடீரென்று அவன் வயிறு கிள்ளுது, நான் பசிக்குது, என்ன பண்றதுன்னு சொல்லி அம்மாவை பார்த்து மறுபடியும் அழத் தொடங்குகிறான். சித்ராதேவிக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்போ இளைஞர்கள் சில பேர், அக்கா பையன் விளையாடுறான், ஆனா திடீர்னு அழுகிறான், என்னாச்சு, அவனுக்கு பசிக்குது போல இருக்கு, பால் புட்டி கொண்டு வந்தீங்களா, எடுத்து கொடுங்கன்னு சொல்லும் பொழுது சித்ராதேவி ஒரு கணம் ஆடி போகிறாள். தான் உட்காருவதற்கு இடம் கொடுத்த அந்த இளைஞரை சித்ராதேவி சங்கடமாக பார்க்கும் பொழுது சித்ராதேவியின் சூழ்நிலையை அந்த இளைஞன் நன்கு உணர்கிறான். குழந்தை அழுகிறான், அவனுக்கு பசிக்குது போல இருக்கு, பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் ரெண்டு மூணு டைம் சொல்லிட்டேன். பால் புட்டியை கையோடு கொண்டு வந்திருந்தா இந்நேரம் அந்த அக்கா அந்த குழந்தைக்கு பால் புகட்டியிருப்பாங்க. ஆனா அவங்க பால் புட்டியை கொண்டு வரல போல. எல்லாரும் பயணம் செய்யும் போது இது போல சங்கடமான சூழ்நிலையை அனுபவிக்க நேரம். அப்போ தன் குழந்தைக்கு பால் புட்டியை கையோடு கொண்டு வருவாங்க. ஒன்று இந்த அக்கா பால் புட்டியை மறந்துட்டு வந்திருக்கணும்னு சொல்லி அந்த இளைஞன் நன்கு உணர்ந்து கொண்டு அந்த குழந்தைக்கு இப்போது தாய்ப்பால் முக்கியம் என்று சொல்லி, இத்தனை இளைஞர்கள் இங்க உட்கார்ந்து இருக்காங்க, எப்படி அந்த அக்காவால் தன் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியும்? ஆக மொத்தத்துல அவங்களுக்கு சங்கோஜமா இருக்கு, நாம ஒரு வழி பண்ணணும்னு சொல்லி தன் நண்பர்களை காதுல ஏத சொல்லி, எல்லாம் இங்க வாங்க, நாம அங்கு போய் வாசப்படியில் நிற்கலான்னு சொல்லி தன் இளைஞர் தன் நண்பர்களை கூப்பிடும் பொழுது ஒரு சில இளைஞர்கள் அதை சீரியஸ்னஸை புரிஞ்சிக்காம, ஏ இங்கே உட்காரலாம்டா, அங்கே கூட்டமாக இருக்குன்னு சொல்லி அவனுங்க முரண்டு பிடிக்கிறாங்க. அப்போது அந்த இளைஞன் தன் நண்பனை கோபமாக பார்த்து விட்டு, டேய் சொன்னா கேளு, வெளியே வா, அங்கே போய் நிற்கலாம், ட்ரெயின் தான் நின்றுக்கிட்டு இருக்குல்ல, ஒரு ஹாஃப் அன் அவர் ட்ரெயின் நிற்கும், அதுக்குள்ளே நம்ம வெளியே போயிட்டு நடந்துட்டு வரலான்னு சொல்லி தன் நண்பர்களை வெளியே இழுத்து கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்றான். சித்ராதேவி பயணம் செய்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்ல மேல் பெர்த்து கீழ் பெர்த்துன்னு சொல்லி எப்படியும் ஏழு எட்டு இளைஞர்கள் அங்கே சுற்றி இருந்தாங்க.
தன் நண்பன் பேச்சை கேட்டு எல்லாருமே ஒட்டுமொத்த இளைஞர்களும் வெளியே போயிட்டாங்க. சித்ரா தேவியும் இந்த கேப்ல தன் குழந்தைக்கு பால் கொடுத்துட வேண்டியதான்னு சொல்லி அவங்க ஜன்னல் பக்கம் விட்டு இந்தாண்ட திரும்பி தன் குழந்தைக்கு வயிறார பால் புகட்டுறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே கிராசிங்கில் நின்ற ரயில் புறப்படுவதற்கான நேரம் வந்தபோது அத்தனை இளைஞர்களும் உள்ளே வந்து கம்பார்ட்மெண்ட்கள் வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ அந்த சித்ராதேவி அந்த இளைஞரை நன்றியுணர்வோடு பார்க்கறாங்க. பசியால் அழுது கொண்டிருந்த அந்த குழந்தை வயிறு மூட்டை பால் குடித்ததால் தன் அம்மாவின் கன்னத்தை கிள்ளி இப்போது விளையாடி கொண்டிருக்கிறான். அதை பார்த்தவுடன் அந்த இளைஞர்கள் அத்தனை பேர் மனதிலும் முகத்திலும் அப்படி ஒரு மகிழ்ச்சி. தன்னுடைய தர்ம சங்கடமான சூழ்நிலையை புரிந்து கொண்டு தன் நண்பர்களை வசியப்படுத்தி என் குழந்தைக்கு பால் புகடுவதற்கு ஏதுவாக தன் நண்பர்களை வெளியேற செய்த அந்த இளைஞனுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டும் என்று சித்ராதேவி முடிவெடுக்கிறாங்க. அந்த கல்லூரி இளைஞனை கூப்பிட்டு, தம்பி நீங்க என்ன ஊரு, உன் பேர் என்ன, எங்க போயிட்டு வரீங்க என்று சொல்லி எல்லாத்தையும் விலாவரியா கேட்கறாங்க. அப்போ அந்த இளைஞர்களும் தன்னுடைய கல்லூரி படிப்பு, நாங்க இது போல மேட்ச் விளையாடிட்டு இப்போ திரும்ப கல்லூரிக்கு ஹாஸ்டலுக்கு போறதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே தெளிவா சொல்றாங்க. இதுபோல என் குழந்தைக்கு பால் போகட்டும்னு சொல்லி தர்ம சங்கடத்தை நெளிஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க இது போல நடந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிப்பான்னு சொல்லும் பொழுது, அக்கா இதை நீங்க ஓப்பனாக என்கிட்ட கே சொல்லியிருக்கலாம், நீங்க எங்க அக்கா போல, எங்களுக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்காங்க, இது போல தர்ம சங்கடமான சூழ்நிலை எங்க அக்காவுக்கு வந்தா நாங்கள் சும்மா இருப்போமா, அதனால தான் அப்படி பண்ணணும்னு சொல்லி அவங்களும் தன்னுடைய பெருந்தன்மையை சொல்லும் பொழுது சித்ரா தேவிக்கு கண் கலங்குற மாதிரி ஆயிடுச்சு. உலகத்துல உள்ள எல்லா ஆண்களையும் எல்லா இளைஞர்களையும் நம்ம ஒரு சேர பார்க்க முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சில தவறுகள் நடப்பதை வச்சு ஒட்டுமொத்த ஆண்கள் வர்க்கத்தையே தப்பா நினைக்கிறது ரொம்ப தப்பு. என் குழந்தை அன்னைக்கு பசியால துடிச்சுக்கிட்டு இருந்தான், நானும் என்ன பண்றதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய தர்ம சங்கடமான சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த கம்பார்ட்மெண்ட்ல பயணம் செஞ்ச கல்லூரி மாணவர்கள் இதுபோல பெரிய மனசு தன்மையா நடந்துகிட்டது என் வாழ்க்கையில மறக்க முடியாத தருணமா இருக்குன்னு சொல்லி சித்ராதேவி என்ற சகோதரி இணையதளத்தில் இந்த செய்தியை பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை படிக்கும் பொழுது உண்மையாலுமே அந்த இளைஞர்களுக்கு நமக்கு சல்யூட் வைக்க தோணுது. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பெண்ணோட சூழ்நிலையை அவங்க குறிப்பால உணர்ந்து அவங்க சங்கடத்தை புரிஞ்சுக்கிட்டு பெருந்தன்மை நடந்துகிட்ட அந்த கல்லூரி மாணவர்களை பெற்றெடுத்த அத்தனை தாய் தகப்பனுக்கும் நாம நன்றி செலுத்திக்கிறோம். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அந்த கல்லூரி மாணவர்களின் பெருந்தன்மையான செயலை பற்றி மறக்காம கமெண்டில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவை தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.